அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள், இறைவன் கூறுவதாக, என் அடியார்களே, அன்போடு அழைத்துச் சொல்கிறான், என் அடியார்களே கேட்டுக்கொள்ளுங்கள், அநீதத்தை நான் என் மீது தடை செய்து கொண்டேன், உங்களுக்கு மத்தியிலும் தடை செய்திருக்கிறேன். ஃபலா ததாலமு, உங்களில் ஒருவருக்கு ஒருவர் ஒருபோதும் அநீதம் செய்யாதீர்கள். இறைவன் உங்களுக்கு அநீதம் செய்வதில்லை. ஆனால் நீங்கள் படைப்புகள், உங்களுக்கு எந்த உரிமையும் அநீதம் செய்வதற்கு இல்லாத பட்சத்தில் உங்கள் பெற்றோர்களுக்கு, உங்கள் உறவுகளுக்கு, உங்களுடைய கணவனுக்கு, உங்களுடைய மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு, அண்டை வீட்டாருக்கு, தெரிந்தவருக்கு, தெரியாதவருக்கு, உங்கள் மதத்தை சார்ந்து வாழ்பவருக்கு, உங்களை மதத்தை சார்ந்து வாழாத எவருக்கும் ஒரு கடுகளவு கூட அநீதம் செய்து விடாதீர்கள். இறைவன் எந்த செயலையும் பொறுத்துக் கொள்வான். ஒரு ஒரு மனிதனுடைய செயலில், அவனுடைய நன்மைகளில், அவன் செய்யக்கூடிய பாவங்களில் அநீதம் கலந்து விட்டால் எல்லாம் அழிக்கப்பட்டுவிடும். அநீதம் செய்யப்படுவனுடைய அநீதம் செய்யப்பட்டவன், நான் ஒருவனுக்கு அநீதம் செய்து அநீதம் செய்தவன் எனக்கு எதிராக ஒரு பிரார்த்தனையை செய்து விட்டால்.